பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கிளம்பி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் யார் பேசுகிறதுன்னா மிஸ்டர் கோலி பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளைமேட்டான பிளேஸுக்கு தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போகிறோன்னா கிளைமேட்டான பிளேஸுக்கு தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கிளம்பி இருக்கிறோம். பயங்கரமான பிளேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கிளம்பி இருக்கிறோம், போயிட்டு பார்க்கலாம். வெளி இப்போ பயணியாக இருக்கிறோம். நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கிளம்பி இருக்கிறோம், போய் பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டு நல்லா இருக்கிறோம், நல்லா இல்லை போய் பார்க்க போகிறோம். நிறைய இருக்குது ப்ளஸ் ஏரியாவில் காட்டில் இருக்குது, ஏரியாவிலலாம் நிறைய கிளைமேட் பிளேஸாக இருக்குது. அதனால தான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து போட்டுருக்கோம் யூடியூப்பில்.
வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா.
நல்லா இருக்குது கிளைமேட். இந்த இதெல்லாம் வந்து மே மாதம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் க பச்சை ஏனுங்கிறதெல்லாம் காடே காஞ்சி போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மஸ்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பிளாக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது கிளைமேட்டு. இங்கே போகும்போது தட்டில் போகும்போது பிளேஸ் பயங்கரமாக பிளேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட்டெல்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பினே இருப்போம் நம்ம. ஆனால் போய் பார்க்கணும் சொல்லிக்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிக்கிறாங்க, போய் பார்த்துக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க. அதனால தான் போய் பார்க்க போகிறோம். அதனால தான் போய் பார்த்துட்டு நல்லா இருக்குதா நல்லா போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் போகிறோம். போய் பார்த்துட்டு பார்க்க போகிறோம் நம்ம.
கிளம்பினே இருக்கிறோம். வழியில் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நேச்சுரலாக இருக்குது. ஃபாரஸ்ட் ஏரியா எனக்கு பிடிச்ச ஏரியா ஃபாரஸ்ட் ஏரியா தான், நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா இருக்குது நேச்சுரலாக. இருந்தாலும் நமக்கு ஏற்ற பிளேஸ் இல்லை இது சொல்லி இதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதுன்னு நினைக்கிறேன் நம்ம ஏற்ற பிளேஸ் தான். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இது ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அதனால தான் வரோம் வந்து பார்க்க போகிறோம். கிளைமேட்லாம் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட்லாம். நமக்கு ஒரு பார்த்த மாதிரி ஒரு கிளைமேட்டு தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோ போட்டு அந்த கிளைமேட்டெல்லாம் மெஸ் ஆகுதுன்ட்டு ஒரு வீடியோவில் போட்டுருந்தேன். அந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும் கிளைமேட்டெல்லாம். அந்த வீடு மாதிரி வேணும்னா இன்னொரு கொஞ்ச நாள் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இருபது நாள் வேணும்னா இருங்க, நான் லைவில் போடுறேன் அந்த வீடியோ. அந்த ஏற்றான வீடியோ லைவில் போட்டு காட்டுறேன். ம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எதுவும் இங்கே இருக்கிறோம் நம்ம. ஓ மாடுங்களாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடா இருக்குங்க. பட் எங்களுது மாடே இருக்குது. பட் நானும் ஓட்டி விட்டுருக்குறோம் காட்டுக்கு. அதேமாரி சந்தையாக தான் வரும், அப்போ போய் நம்ம ஓட்டிட்டு வந்துடலாம். நல்லா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட்டெல்லாம். ஆனால் வெயில் ரொம்ப வெயில், அதனால தான் தாங்க முடியல. ஓவர் வெயில் தான். ஆனால் மழை பெஞ்சு ஃபுல்லாக ஈரமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கே போகிறோன்னு தெரியாது நம்மளுக்கு. ஆனால் ஈரம் ஃபுல்லாக ஈரம் ஃபுல்லு ஈரமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லு ஈரமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஆஹா சரி சரியாக ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிளம்பி இருக்கிறோம் நம்ம. ஃபுல் ஓவர் வெயில் ஃப்ரெண்ட்ஸ், தாங்க முடியல வெயிலாம்.
சிறகுகள் வந்தது எங்கோ செல்ல, இரவுகள் தீர்ந்தது கண். அறிவார். அழகே நீ எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே. மலையும் பல காடுகளும் அதில் தேனுகரும் பல கரமினகள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ போனோம் பார்த்தா நம்ம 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 நம்மால் ஒருத்தர் ஆ ஃபோன் போட்டு நீனும் வரனே நானும் வரனே நானும் அவரை கூட்டின்னு போகிறோம். இவன் தான் அவன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இவன் வந்து கூட்டினா போயிட்டு நம்ம. ஆனால் நானும் வரேன் நான் ஃபோன் பண்ண சொன்னார், அதனால தான் இவனை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கோம் நம்ம.
இப்போ எங்கே போகிறோன்னா அது கிளைமேட்டு போய் பார்க்கணும் போனால் அந்த கிளைமேட் நல்லா இல்லை. அதனால் வந்துட்டு இப்போ இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல்லாம் ஒரு இடம் இடத்துக்கு தான் போக போகிறோம் இப்போ. ஆனால் வேணாம் நம்ம குளிக்கிற போகலான்னாரு நம்ம ஆள், நம்ம எங்கள் மச்சான் தான் குளிக்க போகலான்னாரு. அதனால தான் போய் பார்க்க போகிறோம். இரு நானும் வரேன் குளிக்கிறதுக்கு என்னாரு. அதனால தான் போய் போகிறோம். வேணாம் குளிக்கிற போகலாம் ஃபோன் போட்டு இல்லைண்ணா ஆனால் அங்கே போகாத நம்ம குளிக்கிற போகலாம் அதனால தான் சொன்னார். அதனால தான் இப்போ போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். குளிக்கிறேன்னா அது அன்னைக்கு போன பிளேஸ் இல்லை, அது வேறு பிளேஸ். அது பார்த்தீங்கன்னா எதுனா பிளேஸ்னால் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு பிளேஸ் தான். ஆனால் பட் இருந்தாலும் நல்லா இருக்குது பிளேஸ் சொன்னாங்க. என் மச்சான் தான் சொன்னான் நல்லா இருக்குதுண்ணா, அங்கே போய் பார்த்தா நல்லா இருக்கும், குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன சொன்னாங்க. அவ்வளோதான். சரி வாடா மச்சான் போகலாம், குளிச்சுட்டு போக போகலாம் அப்படின்னு சொன்ன சொன்னான். சரி போகலாம் அப்படின்னா அதனால தான் போயிட்டே இருக்கோம் இப்போ நம்ம. ஆனால் இதில் கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி இருக்கிறோம் நம்ம. எங்கே போகிறோம்னா ஆனால் பேசுறது தான். பேசுறதுக்கு எதுவும் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் குளிச்சுட்டு ஜாலியாக இருந்துட்டு வர போகிறோம். வாங்க
அறிவார். அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தீயின் கீழே காற்றின் வெளியே இல்லையே. அறிவார். அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தீயின்
என்ற விதைதான் மீண்டும் மீண்டும் வாழ்கின்ற மரமாக மாறும். முடிகின்ற இரவும் மறுநாள் அதிகாலை பொழுதாக புலரும். சந்திக்கும் யுத்தங்கள் வெற்றியின் முத்தங்கள் சிந்திய ரத்தங்கள் தந்திடும் உச்சங்கள் தங்கள் சிந்திய ரத்தங்கள்.
இதான் இதுதான் கிளைமேட்டான பிளேஸு. இங்கே தான் இங்கே தான் போய் குளிக்க போகிறோம் நம்ம. பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதான் இதுதான் கிளைமேட்டான பிளேஸு. இங்கே தான் இங்கே தான் போய் இப்போ குளிக்க போகிறோம் நம்ம. பார்த்தீங்கன்னா போயினே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பிரச்சனை, இப்போ நம்ம குளிக்கிறதா போகிறோம். தண்ணி பார்த்து சில்லுன்னு இருக்குது. நம்ம குளிக்கிறதா போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சென் சில்லுன்னு தான் இருக்குது. ஆஹா, தண்ணி பார்த்து சில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ குளிச்சுட்டு முடிச்சாதான் தண்ணி பார்த்தீங்கன்னா சில் வந்து ஆமா சின்ன சில்லு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் கட்டி மாதிரி தண்ணி அதான் பேச முடியும். ஆஹா.
மலையும் மலையாளிகளும் இதில் ஆடி வரும் சில புது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.